ஜி சொல்லணும்.
ஜி, அந்த காலத்துல போருக்கு போகும்போது ஆண்கள் ஏன் பெண்களுக்கு ரத்தத்தால நெத்தியில வந்து திலகமிடுறாங்க?
ம் Very nice question. முதல்ல நம்ம பிளட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும். பிளட்டே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அயன் தான். ஏற்கனவே சொன்ன காந்த சக்தின்னு சொல்லிட்டு நம்ம பாடியில் பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள எல்லா சக்திகளையும் ரத்தம் தான் வாங்கி வச்சுருக்கோம் வாங்கி வச்சுருக்கோம். அடுத்து நம்ம இந்த விரலில் பார்த்தோம்னா இந்த அஞ்சு விரலில் ஒவ்வொரு விரலுக்கும் ஒரு பவர் இருக்குது. இந்த விரல் வந்து நான் அப்படின்னு நம்மளை மட்டும் குறிக்கிறது. இது வந்து நம்ம பூலோகத்தை குறிக்கிறது. இது வந்து நம்முடைய ஆகாயத்தை குறிக்கிறது. இது நம்முடைய உயிரை குறிக்கிறது. இது பிரபஞ்சத்தை குறிக்கிறது. மொத்த பிரபஞ்ச சக்தியுமே இந்த ஒரு பெருவிரலில் இருக்குது. அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், இந்த பிர அதாவது பிரப நம்ம ரத்தம் அப்படிங்கிற உடம்புல இருக்குது. ஆனால் பிரபஞ்சத்துலேயுமே என்ன இருக்குது, பிரம்மலோகம் அப்படின்னு சொல்லிட்டு அது சிவப்பு கலராக தான் இருக்கும். அந்த பிரம்மலோகம் மொத்த எனர்ஜியவும் இந்த ரத்தத்தின் மூலமாக இங்கே ஒரு பிரிக் பண்ணி அந்த ரத்தத்தை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கரெக்டாக ரவுண்ட் பண்ணி சென்டரில் வைப்பாங்க. எப்படி வைப்பாங்கன்னா, நான் இந்த ஊரை விட்டு போயிட்டாலும் இந்த பிரபஞ்சம் வந்து உன்னை முழு பாதுகாப்புக்குள்ளே வச்சுருக்கும், நீ எனக்குள்ளே அடங்குவே அப்படிங்கிறத அடையாளப்படுத்துறதுக்காண்டி தான் அந்த ரத்த திலகம் விடுவாங்க. ம்
ஜி பொட்டு ஏன் வைக்கிறாங்க?
ஆ
அப்புறம் பொட்டு நிறைய சைஸில் வைக்கிறாங்க.
ஆ
அப்புறம் ரெண்டு பொட்டு மூணு பொட்டு வைக்கிறாங்க. அப்புறம் நெத்திலெல்லாம் பொட்டு வைக்கிறாங்க.
ஆ
அது ஏன் வைக்கிறாங்க? இது என்ன காரணம், ரீசன்?
ம் என்ன ரீசன் கேட்குறீங்க? ஒரு நல்ல கேள்வி தான்.
ம்.
முதல்ல நம்ம வந்து கலர்களுடைய பவரை புரிஞ்சுக்கணும், சக்திகளை புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு கலருக்கும் ஒரு விதமான பவர் இருக்குது, ஒரு விதமான சக்தி இருக்குது. இப்போ நம்ம வந்து உலகம் வந்து நாலு உலகம் இருந்தால் கூட நம்ம வாழ்கிறது வந்து சூரிய உலகத்தில் வாழ்கிறோம். இந்த சூரிய உலகத்தில் வந்து பல வண்ணங்கள் இருந்தால் கூட ஏழு வண்ணங்கள் தான் முக்கியமான வண்ணங்கள். ஏன்னா அதை விஜய விப்ஜியார்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வண்ணமும் ஒவ்வொரு விதமான பவர் தருது. இப்போ சூரியனில் பார்த்தீங்கன்னா இப்போ விப்ஜியார் அப்படிங்கிறப்ப நம்ம மேலேருந்து கீழே வரும். வயலட்டு, இண்டிகோ, ப்ளூ இப்படி வரிசையாக நம்ம கீழே வந்து இறங்கிட்டு வரோம். Green, yellow, orange, red. But நம்ம வாழ்கிறது வந்து பூமியில். இந்த ரெட்டுக்கு என்ன ஒரு பவர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் காந்த சக்தி, அதுதான் மேக்னெட்டு, அதுதான் உண்மையிலேயே அயன். இப்போ நீங்கள் இரும்பை சூடுபடுத்திங்கன்னா அது சிவப்பாக தான் மாறும், நல்லா பவர்ஃபுல்லாக மாறும். ஏன்னா அதுதான் ஆக்சுவலாக அயன். இந்த அயனுக்கு என்ன சக்தி இருக்குன்னா, சுற்றி உள்ளதெல்லாம் என்ன பண்ணும், இழுக்கக்கூடிய சக்தி உண்டு. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து ரெட் கலரில் தான் பொட்டு வைப்பாங்க. அது எந்த இடத்துல வைப்பாங்கன்னா, இந்த இடத்துல, இந்த ரெண்டு கண்ணுக்கு நடுவில் இந்த இடத்துல அந்த பொட்டு வைப்பாங்க. அப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சுற்றி உள்ளது எல்லாத்தையும், வீட்டுக்காரர்லேருந்து சொத்துலேருந்து எல்லாத்தையுமே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஈர்த்து வச்சுக்கிடுவாங்க. சில பேர் பொட்டு வச்சிங்கன்னா இங்கனக்குள்ளே வைப்பாங்க. கொஞ்சம் மிடில், அவங்க வந்து வாழ்க்கையில் ஓரளவு திருப்தியானவங்க இங்கனக்குள்ளே வைப்பாங்க.
முழுமையாகவே திருப்தி ஆகிட்டு குடும்பத்தையே மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு சில பேர் வளர்ந்துருவாங்க. அந்த இடத்துல முதல்ல பார்த்தா மாமியார் பிரச்சனை இருக்கும், பல பிரச்சனைகள் இருக்கும், ஈவன் அது ஹஸ்பண்ட் பிரச்சனை இருக்கும். ஆனால் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கு முழு பவர் வந்துடும். கணவன்லேருந்து பிள்ளைகள்லேருந்து எல்லாருமே அந்த பெண்ணுடைய கண்ட்ரோல். அப்பா அம்மா போட்டு இங்கே வைப்பாங்க, இங்கே வைப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் தனித்தனியாக இருக்குது. இது வந்து மூலாதாரம்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வரப்போ மணிபூரகம் அநாகதம் வரும். அதுக்கடுத்து மேலே வரப்போ சகசிரம், எல்லாத்தையுமே நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு பவர். ஸோ இந்த ரெட் கலர் பொட்டு வைக்கிறது அதுக்கு தான். ஆனால் இப்போ உள்ள மக்கள் வந்து ஸ்டிக்கர் போட்டு வச்சுக்கிறதுங்க, அதில் வந்து எந்த பவரும் இருக்காது. குங்குமத்தில் என்ன பவர் இருக்குன்னா அது ஒரிஜினல் கலர். அந்த ரெட் கலர் வந்து அப்படியே என்ன பண்ணுன்னா குங்கும கலர் வந்து பிரதிபலிக்கும். அதனால அந்த குங்குமத்தில் வைக்கிறது வந்து ஒரு நல்லா வந்து ஒரு அடிப்படையான விஷயம் தான். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சந்தன பொட்டு வைப்பாங்க. சந்தன பொட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது உடம்புல வந்து சக்கரங்கள் ஏழு சக்கரம், எப்படி சூரியனில் ஏழு வண்ணங்கள் இருக்கோ அதே மாதிரி ஏழு சக்கரங்கள். இந்த ஏழு சக்கரங்களும் முதல் சக்கரம் சொல்கிறது மூலாதாரம். அதோட நிறமே பார்த்திங்கன்னா என்ன பார்த்திங்கன்னா சிகப்பு மண்ணோட சேர்ந்தது, காந்தத்தோடு சேர்ந்தது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அந்த இது. சந்தன பொட்டுங்கிறது கொஞ்சம் மேலே வைக்கணும். அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சந்தானம்னு சொல்லுவாங்க. சந்தானம்னா குழந்தை உற்பத்தி, நம்ம உயிர் ஸ்தானத்தை நல்லா பக்காவாக வச்சுக்கிறது, உயிர் ஓட்டத்தை, அதாவது நம்ம சொல்லணும்னா உயிர் ஓட்டம்னு சொல்கிற காட்டிலும் நம்மளுடைய ஜீவசக்தி, இந்த உலகத்தில் வாழ்கிறோம்ல, வாழ்கிறதுக்கு தேவையான அனைத்து சக்திகளையும் கொடுக்கக்கூடியது அதுதான். அது மட்டும் இல்லை, அதுதான் மனமாக இருக்குது, அதுதான் எல்லாமா இருக்குது. ஸோ அந்த அந்த மனசையும் நம்மளுடைய உற்பத்தி ஸ்தானத்தையும் உற்பத்தி ஸ்தானத்தையும் கொண்டு வர்றதுக்காண்டி வைக்கக்கூடிய பொட்டு என்னது சந்தன பொட்டு. சந்தன பொட்டு அது வந்து ரெண்டாவது ஸ்டேஜில் வைக்கணும். அடுத்து வந்து எல்லோ கலர். சில பேர் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர்னு போட்டு வைப்பாங்க. மஞ்சள் கலர் வந்து சூரிய சக்தி. இப்போ உடம்புல வந்து டைஜஷன் ப்ராப்ளமாக இருக்குது, அடிக்கடி பிரச்சனையாக இருக்குது, உணவுகள் ஒத்துக்கல, இல்லை சில பேருக்கு அடிப்படையாகவே வியாதிகள் இருக்குது, கண்ணீர் இருக்குது, அந்த மாதிரினா எல்லோ கலர் பொட்டு வைக்கணும். இப்படி பொட்டு வைக்கிறதுல ஒவ்வொரு பொட்டுக்கும் ஒவ்வொரு நிறத்துக்கும் ஒவ்வொரு வண்ணம் இருக்குது. வெள்ளை வைக்கிறோம்னா வெள்ளை வந்து இப்போ நம்ம சிவம், சிவம்னா உணர்வு, நம்மளுடைய உணர்வு நிலையை அதிகப்படுத்துறதுக்கும், நம்ம ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சிருவோம், நம்ம எல்லாம் சாம்பலுக்கு தான் சமமானவங்க அப்படின்னு ஒருத்தர் இன்னொருத்தருக்கு ஞாபகப்படுத்துறதுக்கும் வைக்கக்கூடியது தான் திருநூறு. திருநூறு வந்து முழு திருப்தி, ஒரு முழுமையான மனதளவு வந்து என்ன பண்ணணும் திருநூறு. ஆனால் இப்போ பொட்டு அணியிறவங்க அப்படி இல்லை, இஷ்டத்துக்கு ஒரு பொட்டு அணியிறாங்க. கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு மணி அடிப்பார். மணி அடிக்கிறதுனா மூலாதாரத்தை தூண்டுது. அடுத்து குங்குமத்தை வைப்பார், வந்து சாந்த காந்த சக்தி இழுத்து கொடுக்கறதுக்கு. அடுத்து ஒரு இலை வைப்பாங்க. அந்த இலைங்கிறது பார்த்திங்கன்னா அநாகத்தோடு சேர்ந்தது. ஒருத்தர் மேலே நம்ம அன்பு வைக்கிறோம், எமோஷனாக இருக்கிறோம், அல்லது நம்ம யாரும் காமிக்கிறது எல்லாமே வந்து அநாகத்துக்கு நாலாவது சக்கரத்தோடு சேர்ந்தது. அது வந்து பச்சை கலர், அதுக்காண்டி அதை வைக்கிறாரு. வாழ்க்கையில் திருப்தி இருக்கிறது திருநூறு வைக்கிறது, இதுதான் முறை. ஆனால் பெண்கள் பொதுவாக வந்து குங்குமம் மட்டும் அணிய மட்டுமே அணிகிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஆண்களுக்கு வந்து சந்தானம் கம்மியாக இருந்தால் அல்லது குழந்தை உற்பத்தி விஷயங்கள் கம்மியாக இருந்தால் சந்தனம் பொட்டு அணிஞ்சிக்கலாம். டைஜஷன் ப்ராப்ளம் இருந்தால் ஏழை இப்படி சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அணிகிறது தான் பொட்டு. ஆனால் எல்லா பேரும் அது பல விஷயங்களை அதை பண்ணிட்டு புரிஞ்சு பண்ணுறாங்க, புரியாமல். இதுதான் பொட்டோட ரகசியம். நல்வாழ்த்துக்கள். இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா கேள்வி கேட்டால் பதிவுகள் தரப்படும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சுன்னா, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.